அல்லா என்ன உழைக்காம இப்படி சாப்பிட்றேன் என்ன?
முடாங்க போட்டு நிற்கிறாங்க முடாங்க. மணிப்படம் கண்ணாடி போட்டு நம்ம இந்த கொண்டு கிழங்கு தூவியல் நல்லா எனக்கு மெப்பனது அவ நல்லா இருக்கு.
அம்மா கிழங்கு தர மாட்டேன். ஆ ஃபுல்லாக போனான் மாவு செலக்ட் பண்ணுற எல்லாம். எனக்கு வந்து ஆள் கடும் கலர் எல்லாம் பிடிக்காது. நெத்தியில பட்டை, கழுத்துல என்ன இது பட்டை, நடுமண்டு இதில் இது இங்கே கொண்டையில பூ.
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் அதான்
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக காலமாக எட்டு இருபது நேரம் சரியா. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தான். அப்போ வசந்த் சொல்லிட்டு இன்றைக்கு சமைக்க வேணாம், இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட கிச்சனுக்கு வந்து ஒரு ஓய்வை கொடுப்போம் என்று சொல்லிச்சு. அப்போ நாங்கள் என்ன வசந்த் கிச்சனுக்கு ஓய்வை கொடுப்போம்னு கேட்க வசந்த் இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாம் கிச்சன் எல்லாம் வடிவாக இருக்கா கழுவி கிச்சன் கொஞ்சம் சிஸ்டங்கள் கொஞ்சம் மாற்ற இருக்குது. அப்போ அதில் எல்லாத்தையும் ஒருக்கா மாற்றி செய்வோம்னு சொல்லிச்சுது. அப்போ சரி என்று யோசித்து நான் சரிதான் அப்போ போட்டு இன்றைக்கு வந்து எங்களோட கிச்சன் பாவம் தானே, இவ்வளோ நாளும் சமைக்கிறது சரிதானே. அப்போ அந்த கிச்சனையும் கொஞ்சம் அழகுபடுத்தத்தானே வேணும், அழகுபடுத்தணும், துப்புரவு செய்யணும். அப்போ இன்றைய தினம் சரின்னு சொல்லிப்பட்டு அப்போ அந்த கிச்சனை வந்து நாங்கள் வந்து எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் அலங்காரம் செய்து வடிவாக எல்லாம் கழுவி எங்களோட செல்லக்குட்டியும் வந்துட்டு எங்களோட செல்லக்குட்டி வந்து தும்பு கட்டியோட தெரியுது. வீடு வீடு கூட்ட போகிற அம்மா வந்து வீடு கூட்டுற மட்டும் இல்லை, ஃபுல்லாக அப்படியே மொப் பண்ண போகிறோம் இன்றைக்கு வீடு ஃபுல்லாக. நான் நான் இது நான் டெய்லி வந்து மாவுள் வந்து கழுவக்கூடாதாம். ஏனெண்டா
மற்றது நாளைக்கு சிவராத்திரி இருந்தால.
சிவராத்திரி நாளைக்கு கற்பூரத்தா கற்பூரையாம்மா இந்த வானதெல்லாம்
ராத்திரிக்கு இப்படித்தான் வருத்தங்கள் மாறும். சிவன் விரதம், சிவன் விரதம்.
ரெண்டு அம்மா அம்மா சீயா கொழுக்கட்டை கொழுக்க முகம் அவளுக்கு தெரியும் வடிவான முகம்.
ம்
ஆம்மா அப்போ
வேறு பார்த்தீங்க வீடு வாசல்லாம் நீட்டாக்கி ஆட்டோவில் சாமான் பண்ண போ அனுசுயா.
ஆ ஐயோ மாவிய செய்யத்தானே வீடு உண்மைதான்.
ம் பிடிக்க இல்லைண்ணே.
அப்போ நீங்கள் விரதமாம்மா சிவராத்திரிக்கு?
சரி நாங்கள் வேதான் வேறு வேலை இல்லை.
நீங்கள் வேற மாதிரி போய் சொல்லாதீங்க, நேரம்னு சொல்ல இந்த காட்டிக்க பேராது.
ஆமாம், ஆனால் பிடிக்கிறோம் நல்லாம்மா வருத்தங்கள்.
அப்போது என்ன நெத்தியில இல்லை?
இங்கே நெத்தியில பட்டை, கழுத்துல என்ன இது பட்டை, நடுமண் இது இதில் இது இங்கே கொண்டையில பூ.
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் அதான் சிவபெருமான் விரதம் பிடிக்க வேணும்.
ஆனால் கட்டா வேதம் இங்கே வா கண்டா வேதம்.
ஏன்னா சிவபெருமான் விருப்பம். ஒரு சாப்பிடாம இருக்கேடாது.
ஏன்னு நான் நான் எல்லாம் விரதம் இருந்தேனா?
ஒரு இருக்கிறாள் அந்த இருக்கிறாள பார்த்தீங்களே.
நான் இருப்பேன், நம்ம சாப்பிடாம இருப்பேன் சத்தியமா இருப்பேன். வசந்த கட்டு பாருங்க.
அட ஓ இன்னும் நல்லம்மா படம்
ஓ இருப்பா.
ஆ
பார்த்தாலோ அதான் நித்திரம் வச்சு படம் பார்க்குறது.
என்னண்டு ஆ அது ஆ அதாவது சாரி விரதம் வந்து மற்ற கண் முழிக்கணுமே நான் ஃபுல்லாக சிவராத்திரி
ஓ அதான் நித்திரம். ஆ அதுதான் சித்திக்கும்.
சிவராத்திரி
ஓ சித்திக்கும்.
ஆ
அப்போ அது எங்கே போய் பார்க்குறதுன்னா சிவன் கோயில் இல்லை,
சிவன் கோவில்.
அதான் கோயிலே நீங்களும் பேதமாக இருந்த ரெண்டுக்கும் முறைப்படி நீங்களும் கோயிலுக்கு போவோங்க.
சிவன் கோயிலில் நடக்கிறதோ அது அதில் என்ன இருக்குது போகிறதுல ஒன்றும் இல்லை அம்மா.
ஞாயிற்றுக்கிழமையிலே இல்லை போக இல்லை அப்புறம்
நான் நான் இல்லை சேச்சிக்கு போகிறேன் நாங்கள் இருக்குது அதில்.
கோயிலுக்கு போனால் ட்ரை ஓகே.
அது சரி எங்கேனா போனால் சரி நம்ம உண்மைதான் கண்டிப்பாக.
கோயில் எல்லாம் தெய்வம் தானே. ஆனால் அது வருத்தம் மாறும். அங்கே அண்ணாருக்கு அண்ணாச்சி இன்றைக்கு பிடிக்கும். ஆனால் சாப்பிடாம இருக்க மாட்டீங்க. அதுதான் பிரச்சனை.
இங்கே
இப்படி சொல்லி
இருக்கிறாள் சாப்பாட்டு தான் இப்பயே குடிக்கிறது. சாமான் என்ன சாமான் பண்ணு?
இன்றைக்கு பம்பல் இன்றைக்கு சமையல் இல்லை. இன்றைக்கெல்லாம் வடிவா க்ளீன் பண்ணுவோம் வடிவா.
நல்லா தானே? ஆ ஆ ஆ ஆ ஆ சமையல் இல்லாட்டி பிரச்சனை இல்லை.
ஏன்னாம்மா சிவராத்திரி எல்லாம் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி வடிவா இது பண்ணுவோமே நம்மா.
ஓகே.
அப்போ இன்றைக்கு ஒரு பாட்டு பாடிட்டு நான் க்ளீன் பண்ண குசாரா.
இப்போ என்னண்டு இப்போ என்னண்டு இப்போ ஞாபகம் என்ன ஞாபகம் என்ன என்ன அங்கே தாருவக சோகத்தில் இருக்கிறாய் இப்போதான் எப்படி இருக்கிறாய்?
ஆ இல்லை, எனக்கு இப்போ தான் பாடணும். இப்போ எல்லாரும் சுற்றி ரவுண்ட் அடிச்சு கொண்டா வருது.
இல்லை வேற ஒரு கண்டோசம் வாரம் அப்படின்னா தாருவகாவை காணையிலேன்னு தாருவகாவை இருக்கிறாங்க.
அடடையா. அப்போ உங்களோட நித்திரைக்கு உங்களோட பாட்டு தாஞ்சச்சு
அனு சட்டி அனு அனு சட்டி வாழையும் முடிச்சுட்டு நான் வேணும் நித்திரையாளோட பேச
இல்லைங்க. நான் காலமாக போய் தானே வந்தேன். நான் அவையெல்லாம் எங்களையும் கூட வேலை குழம்பி அவர் வந்து அந்த கிழங்கு வட்டி புழுக்கொடி போடுறேன்.
அவன் நித்திரையாளோடும் அங்கே அவனை கொண்டு வந்துட்டான்.
அப்போ வந்து என்ன தா தா
வெஞ்சாரு என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணா விட்டு கண்ணா விட்டு போகுதடா.
ஓமா இந்த சாரு அக்கா அந்த பாசத்துக்கு நிகரே இல்லை. அட நீங்கள் பாட்டு பாடுற, ஓ சாரி அம்மா பாட்டு பாடுற எனக்கு தெரியல. அதாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்ன அந்த கிழங்கு கிழங்கு தர மாட்டேன்.
கிழங்கு தூவியல் நல்லா எனக்கு வெப்பனது அவ நல்லா இருக்கு.
ஆ ஆ போ கொடுக்கணும் கொடுக்கணும்.
வந்து தாருவகண்ணா எப்படி இருந்தவா செய்துட்டாவா அதான் சொல்லணும்.
அவ அப்படிதான் கரண்டுங்க.
கரண்ட் என்ன
முதல்ல எங்கட துவையலை வந்து எங்கட
அவிக்கண்ணா கொண்டு அந்த வந்துட்டு என்ன பார்த்தீங்களா? அனுவக்காவில் அனுவக்காவில் எல்லாரும் விருப்பம்.
கருப்புரசம் என்னன்னு தெரியும்.
அனுவக்காவை நீங்கள் மருந்து போட்டு வச்சிருக்கீங்க என்னடா அங்கே அவெல்லாம் விருப்பம்.
அதுதான்
அவிக்கண்ணா இருந்தா ஒரு பாத்தி நேற்று கூட சோறெல்லாம் போட்டு நான் கவனிக்க நேற்று மயிலோ பாலாடை இருக்காம போட்டதண்டா. அண்ணா நீங்கெல்லாம்
சாப்பிடுங்க வந்து.
செல்ல குடி செல்ல குடி சாப்பிடுங்க வா.
நல்லவன் வீடு அண்ணாக்கும் கொடுங்க.
அண்ணா கொடுக்கணும் ஒரே பார்க்க.
இனிப்பும் கொடுக்கக்கூடாது, உரைப்பும் கொடுக்கக்கூடாது அண்ணாக்கு.
நல்லா சொல்லு சாந்தா போவாங்க மணியா இருக்கும்.
ஆ
இது என்ன ஒரு மஞ்சள் கலர் சிவப்பு கலரில் அழகு
நாக்கு தாரம் போட்டு தான் சாப்பிடணும்.
தூள் அண்ணா தூளெல்லாம்
பிரியுதியா?
அம்மா ஐயா என்ன உழைக்காம இப்படி சாப்பிட்றேன் என்ன
முளகுதாங்க போட்டு நிற்கிறாங்க முளகு கிழக்கே வந்துடுவாங்க.
கடவுள் இப்படி சாப்பிடு என்ன உழைப்பு செல்லம் உங்களுக்கு இருக்கு.
இதானே சுழியால சாமான்
ஐயா பிறகு சாப்பிடுவோம்.
கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
இப்போ இப்படியே இல்லைண்ணே.
அம்மா ஐயோ ஆனால் நல்லா கிடக்கு.
அதான்
எனக்கு விருப்பம்.
விருப்பம் எனக்கு உண்மையாக விருப்பம்.
விரதம் தான் அதான் விரதம் விரதம் ம் ஒன்றும் இல்லை.
ஆனால் சுற்றி ஒன்று உழைப்பு மிளகெல்லாம் மிளகெல்லாம் எப்படி இருக்கு? ஆ வாய்ப்பாட்டு அம்மா.
பழங்காலத்து அகல் தான் நூறு வருஷம் எங்களை சோத்தேங்க
அப்போ நீங்கள் நான் புது காலத்தாக்கல நீங்களும் சாப்பிடுவீங்களா? அப்படி பாவாடை தட்டா கூட போட்டா கூட தெரியாது.
ஆ தாரம் யாழ்ப்பாணத்தில் பனங்கொட்டே இல்லை.
இங்கே இருக்கு. அப்போ இது எங்கே இருந்து வந்தது?
நீங்கள் தான் பனங்காட்டுக்கு அப்புறம்
அப்போ இப்போ அதான் வந்து புழுக்கோடி போடுற கவு செய்து அப்போ கிடங்கு துவையெல்லாம் செய்திருக்கிறான்.
ஆ
அவன் சரியா உரைக்குது சாப்பிட நல்லா இருக்கு.
சட்டியானம் முளகு தானே போட்டு குடிக்கிறோம்.
உண்மையாக நல்லா இருக்கு உரைக்குது.
சட்டியானம் சொல்ல அண்ணா சாப்பிடாதே இப்போ ஒரு உரைப்பு
உலகம் கட்டத்தூள் முதல்ல செத்தேன் சரியா அம்மா வட்டியா தின்னு
அது சாப்பிட்டு முடிய தான் ஆளுக்கு குறைக்குது போல.
சட்டியா உரைக்குது. நான் முளகு தானே போட்டு குடிக்கிறோம் இப்போ.
உலகம் அந்த தனி செத்தலும் போட்டு அடிக்கிறது.
ஆ ஆ
ம் ஆனால் வசந்தல் கிழங்கு வகைகள் சாப்பிடலாமா? நல்லம்மா.
ம்
இப்போ நாங்கள் வந்து
அண்ணா சொல்லி போட்டான் வத்தாளங்களாம் காய்ச்சி கொடுங்க வண்டி.
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே போப்போம். நாங்கள் வந்து கிச்சனெல்லாம் உரைச்சி கழுவுவோம். இந்த இந்த மாவுள் நாங்கள் வெள்ளை மாவுள் வச்சடியா அந்த உடனுடன் அந்த இதுவால் பிடிக்குது பறந்தெல்லாம் தூசி மாதிரி எல்லாம். என்ன
ம்.
எங்களோட கிச்சனுக்கு வந்து உண்மையாக என்னென்னா இன்னும் கணக்கு வேலையில் செய்ய கிடக்கு. மாவுள் வச்ச வேலையே நிறைய குறையிலே இருக்குன்னா சார். இனி வந்து நான் இதில் வந்து சில்வர் வல் இதுவெல்லாம் அடுக்கிறதுக்குள்ள செய்தேன். நான் இனி இதில் வந்து அடுக்கல எல்லாமே கொண்டு அங்கே வைக்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து கழுவி கழுவி போட்டு அந்த இதில் வந்து அடுக்கி வைக்க அந்த வெள்ளை படிவு வருது. அப்போ அதை வேணும் நம்ம இந்த எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கல்சியம் போல இருக்குன்னு வந்து அந்த கொஞ்சம் வெள்ளை படிவு படிவாக வருது.
ஆ,
ஓ அப்போ எனக்கு இப்போ பார்க்க கவலையாக இருக்குது. இந்த புது கிச்சன் இல்லை, பிறகு கழுத்த மாவு அந்த வெள்ளை படிவு வருது. அப்போ அதிகமாக இருக்கும். அப்போ இன்னைக்கு கிச்சனுக்கு வந்து எந்த ஒரு பொருளும் நான் வைக்கல. அந்த சாப்பாடு சமையலுக்கு தூவி போத்தல்களை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு நான்
இதில் ஒன்றுமே வைக்காம விட்டா அது நல்லா.
ஏய் அந்த கபாட்டை அடிச்சு விட்டா ஒன்றும் தெரியாது. கபாட் இதெல்லாம் மூடி அடிச்சு விட்டா எது பிரச்சனை இல்லை. சட்டி பானைகள் பாத்திரங்கள் எல்லாம் இதுகளை கொண்டு அதுக்கு வைப்பேன். நாங்கள் அடிச்சு வச்சிருக்கிறோம், அதுக்கு வைப்போம். எனக்கு அண்டைக்கு ஒரு கோணம் இரவு பதினொன்றரை ஆகும். என்ன கிச்சன் கழுவி வைக்க இரவு.
ம்.
என்ன இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்கு உண்மையாக வேலை எல்லாமே பேஸ்ட்டு வைக்கல. கிச்சனுக்கு எல்லாமே நான் இந்த மாவுளுக்கு அந்த இப்படி இடைக்கள் லீக்கு லீக்காக இருக்குது. அதுக்கெல்லாம் பேஸ்ட் வைக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி எல்லாம் ஊற்றப்படாமல் இருக்கும். இது நான் ஊற்றப்படுது மற்ற வந்து எல்லாம் கீழே இப்படி ஃபுல்லாக கருப்பு கபோர்ட் அடிக்கணும். அதுக்காக தான் நான் அந்த வெள்ளை மாவு செலக்ட் பண்ணினேன். ஃபுல்லாக வடிவாக இருக்கும். அந்த ஓப்பன் கிச்சனுக்கு உண்மையாக வடிவாக இருக்கும் பார்த்தா.
Any help?
Ah நீங்கள் ஹெல்ப் நீங்கள் செய்ய போகிறீங்களா சார்?
Any help?
நீங்கள் வாங்க, ரெஸ்ட் எடுங்க. இல்லாட்டி அவர் நான் நான் தான் இந்த மாவுலெல்லாம் செலக்ட் பண்ணினேன். என்ன சார்
அட மேலே ஏறி இருக்கிறீர்கள்.
சரி போய்கொட்டுக்கண்ணா இதுக்கெல்லாம் வந்து முறைக்கு நாங்கள் கேஸ் அடுப்பு வச்சு சமைக்கணும். ஆனால் வசந்த் எனக்கு என்ன செய்த செய்து தரையில் பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டர் போட்டு ஓட்டை போட்டு வைக்கணும் இல்லை பின்னால் அது வந்து செய்யலை. என்னென்னா இதில் வந்து ட்ரில்லர் பண்ணணும் ஓட்டை போட்டு செய்கிறக்காக வந்து மாவுளோட தான் மா மாவுளெல்லாம் இந்த மாவுளெல்லாம் நல்லா வடிவாக இருக்குல்ல.
ஓட்டை போட்டிருந்தாங்க மாவள் ஒட்டைக்கு அந்த அண்ணா மூடி ஒட்டிட்டு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது மாவு?
ம். ம்.
இப்போ தான் கேட்குறேன் பார்த்தீங்களா? நான் தான் ஃபுல்லாக போனான் மாவு செலக்ட் பண்ணுறேன் எல்லாம். எனக்கு வந்து ஆக கடும் கலர் எல்லாம் பிடிக்காது. பிளாக் அண்ட் ஒயிட் ஒன்றா தான் இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட் கிச்சன் வடிவு இப்போ தெரியாது. இந்த கிச்சன் வேலை முடியத்தான் கிச்சன் வேலை தெரியும். என்ன சார் எனக்கு முதல் வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா இந்த பேஸ்ட் வைக்கிற மாதிரி தான் இங்கே கருப்பு கருப்பாக வருது பார்த்தீங்க. லைட் வருது. நீங்கள் அங்கே போவேக்க நாங்கள் கேட்டுமா அவள் பார்க்க அங்கே பெருசாக கேட்டு வாய்ப்பு இல்லாமல் இருந்தா இதுக்கு பேன் வேறு வேணாம். பட்ட பேன் வேறு ஏன் வேணுமா சொல்லுங்க. மண்டைய மண்டையாட்டுருங்க சொல்லுங்க.
உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்தீங்க
இல்லை உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ இந்த கிச்சினை பார்த்தீங்க. ஆனால் நான் படங்களில் பார்க்கணுமா இப்படி எல்லாம் அடுப்பு இல்லாமல் அந்த இப்படி சிஸ்டத்தில் வரும். அது வடிவம் அந்த இப்படி தாட்டு தாட்டு கரண்ட் அடுப்பு மிச்சம் ஒன்றுமே இல்லை.
என்ன? ம்
அப்படி இது இருக்கணும் முறைக்கு அப்படியே அது போட்டு கிச்சன் நான் பார்க்க முழாம முழாமே காணுவேனா.
உங்களுக்கு என்ன செய்திருந்தாலும் நன்மை சொல்கிறீங்களே,
பார்த்தீங்களா பேர் கொஞ்சம் இப்படி சொல்கிறீங்க. பார்த்தீங்களா இது என்ன நினைக்கிறீங்க? கருவல் கருவலாக வருது.
ஏன் கீழே விட்டுறீங்களா? அதில்
அதெல்லாம் கழுவத்தானே போடுறேன் ஃபுல்லாக போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்களாண்டா அந்த சோறு இது பருப்பு காய்ச்சிக்கெல்லாம் டக்குன்னு அடுப்பு கொஞ்சம் கூடி நான் வடிஞ்சு ஊற்றுப்படும் அது பொங்கி வடியும்.
கழுவு பொங்கி வடியில்.
அதெல்லாம் மறுக்கா ஸ்டீல் போட்டு போட்டு உறைஞ்சிடும் வச்சுருக்கிறோம் எல்லாம் ஐட்டம். அந்த ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்ல அது கொண்டாடா கண்டெடுக்கும்.
ம்
பார்த்தீங்களா
கீறுப்பட போவதில்லை.
எனக்கு பரோட்டா குடிக்கிறதுக்கு அடுத்தாரு இது கரெக்டாக இந்த
தண்ணியில் போகக்கூடாது உங்களுக்கு இல்லையோ?
என்னண்டு அது பரவாயில்ல ஒரு நாளே தான். அது வந்து கொஞ்சம் ஊற விட்டுருக்கணும். ப்ளீச்சிங் பவுடர் டக்குன்னு எடுத்துரு. அண்டைய கழுவைக்க ஊற விடணும். டக்குன்னு எடுத்து அண்டைக்கு ஊற விடணும். இப்போ என்ன செய்ய நினைக்கிறீங்க? இந்த உடுப்பெல்லாம் சரி சரியான சரி சரி நீ அப்படியே குளிச்சுட்டு தான் வரலாம். அவ்வளோ கவலையாக இருக்கு.
சில்வுட்டால மாவுள்ள உறைஞ்சாதீங்க.
உறைஞ்சல் அதான் உறைஞ்சல். அதுக்கு தான் வச்சிருக்கேன் ப்ரெஸ் வச்சிருக்கேன். மாவு தேய்ச்சி போடணும்.
இல்லை மாமா தனியாக இங்கே செய்ய ஒரே செய்வோம்.
வேலை செய்ய போகிறீங்களா?
தண்ணியாக தண்ணி ஊற்றுவோம்.
செஞ்சால் குச்சியில் மாவு
தண்ணி ஊற்றி ஊற்ற பயமாக கிடக்கு.
மாவு விழுந்துருவாங்க. எனக்கு மாவு பேஸ்ட் வைக்கலையோ பேஸ்ட் வைக்கல மேலேயோ.
எனக்கு தட்டுறீங்க.
ஓ சாரி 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 வலிக்கு விழ விழ விழுந்து விளையாடல தெரியுமா? தான்
இந்த அது மாவுள்ள வலிக்கு
இப்போ மாவுல விழுந்து நேனி கட்டெல்லாம் உடைஞ்சிடும்.
அது பிராந்து எல்லாம் போய் தண்ணி எல்லாம் ரொம்ப அடி போட்டு வலிக்கு விழுந்த காலம் அதெல்லாம் இருக்கே பழைய அம்மாட்ட அடி வாங்கினது.
அந்த அது எல்லாம் ஒரு கொடுத்து வச்ச காலம். நான் அம்மா அம்மா முந்தி அந்த வீடு இருக்கே எங்கட பழைய வீடு இருக்கே எங்கள் அம்மா கூட அந்த கொஞ்சம் சின்ன இருக்கேன் கலையினா நான் வழுக்கி விளையாடுறேன்.
அப்போ தான் நீங்கள் குளிக்கிறது.
அப்புறம் என்ன பண்ண வீடு கழுவ போகிறேன்டா பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
என்ன சொல்கிறீங்க?
இப்போ என்ன விழுகிறாங்க குளிக்கிறதுக்கு இப்படி விழுந்து ரெண்டு விழுகிறாங்க விருப்பம்.
இப்போ கிழமை தான் வெளியெல்லாம் கூட கழுவினே.
ம் வெளியில் வீடு கழுவுறது இல்லையா?
அப்போ
ஏழு கிழமையில கழுவ மறந்து போட்டாங்க எல்லாம் அவ்வளோத்துக்கு நான் ஆகும்
சூப்பர்.
சொல்கிறேன் இல்லை, அந்த வெளியில் ஏதோ கழுவ போனாங்க.
இப்போ நாளை சிவராத்திரி தானே, எல்லாம் நித்திர குளிக்கிறேனே.
முழிக்க முழிப்பினா
அதெல்லாம் ஒரு
முழிக்க கொஞ்சம்
என்ன எல்லாம் ஒரு சந்தோஷத்தின் உச்சங்கள். தனியன்றதை விட அந்த ஃபேமிலியாக போயிருந்து அதை இதை வேண்டி சாப்பிட்டு கொண்டு இந்த விரதம் என்று சொல்லி ஒரு வாரம் பிடிச்சதில்லை.
ம்
ரைட். நீங்கள்
ஓ
நோன்னு சொல்லி
கழுவி விட்டு விட்டா வடிவாக இருக்கும் பார்க்க, ஒரு ஆசையாகவும் இருக்கும் கிச்சனுக்கு கழுவி.
அதுதான்
அதுக்காக தான் நான் இவ்வளோ பாடுபடுறேன். அப்படி அந்த இது என்ன பேர் ரசம் இது வந்து அந்த புட்டா விற்கிறது. ஆனால் ஒரு காலம் நான் புட்டா விற்கல, இது ஒரு கால் விற்கலாம் எங்கள் அம்மா.
மோட்டரில் தண்ணி இல்லை. ஒருக்கா அம்மா வச்சு காட்டினோம், அதுக்கு பிறகு இல்லை.
இது கிட்ட நான் கழுவிட்டு வைப்ப மாட்டேன், எடுத்து வைப்பேன். ஆ சார்.
ம் இப்போ நாங்கள் வந்து கிச்சனை கழுவி போட்டு வெளியில் போக போகிறோம். என்ன வெளியில் ரோயாமா இப்போ கூட்டி கொண்டு இருக்கிறா.
ஓ கூட்டி கொண்டோம்.
கூட்டி போட்டு வடிவா புல் பண்ணாதான் நல்லா.
அம்மா கூட்டிட்டு என்ன அப்புறம் மண் க கலசல அப்படி
என்ன செய்யற கவலையாக தான் கிடக்கு. நீங்கள் அங்கே இங்கே சாமான்லாம் கொண்டு தெரிய,
எங்க
சாமான்கள் கபர்ட் இல்லாமல் கொண்டு தெரிய
அதுதான் அதே அடிப்பேன், நான் அடிப்பேன் சரியா?
நடிக்கிறானே. இவ்வளோ தூரம் கொண்டு வந்த கடவுள்
நான் கொண்டு வரதான்
நீ கொண்டு வருவார் தானே.
அந்த இதை இது இதை மட்டும் இருக்க வைக்கப்பட்டோம்.
இது
இந்த கத்திகள் அதை வைக்கிறது இந்த ஐட்டத்துக்கு இது கொஞ்சம் தேவைப்படும்.
சமையலறை போதும் வந்து துப்புரவாக இருக்க வேண்டும்.
நீட்டாக இருக்கும். உண்மைதான். கழுவணும். அதே விட அப்படி கூட கழுவு கிச்சன் கழுவினா தான் ஒரு ஆசையாக இருக்கும். ஒரு நல்ல இதாக இருக்கும். கிச்சனுக்கு அந்த சமைக்க ஒரு ஆசையாக இருக்கும்.
எப்படி இருந்தது?
ம் தேவைக்கு எல்லாம் போட்டு விளைஞ்சு கலவுறீர்கள்.
ஓ, இந்த பக்கம் இந்த இது மிக்சிகள் ரைஸ் குக்கர் வைக்கிற இடம். நாங்கள் வந்து இந்த கிச்சனுக்கு அந்த அடுப்பு போடு கட்டையிலண்ணா அம்மா பேசின வரதான் அடுப்பு போட கட்டை சொல்லி நான் தான் கட்டை சரி பிடிக்குமா?
ஏற்கனவே கறி பிடிச்சி தான் கிடந்தது.
ஓ, இல்லை நல்ல கறி பிடி.
அந்த கறி இன்னமும் போகாதா?
அதுதான் அவ்வளோ சமையல் அம்மாண்ட
ஆனால் தேவையை வந்து வீட்டில் ஒரு அடுப்பு இருக்கணும். அதுதான் கொஞ்சம் காலம் கேஸ் இல்லாமல் பட்ட பாடு ஞாபகம் இருக்குதானே?
கட்டாயம். என்ன கட்டாவுலே அம்மா தான். நான் மாப்பிள்ளை தண்ணி ஊற்றி கழுவுற பிரச்சனை இல்லை.
என்ன தெரியல.
இந்த கொரோனா டைம் நாளைக்கு அப்புறம் நல்ல மாதிரி ஒவ்வொரு நாள் சமைக்க துடைச்சி விட்டேன்னா சரி, அப்படிதான் செய்யணும். இரவே எல்லாம் அப்படியே அதானே.
அந்த பாட்டு கீழே இல்லாமல் விடாங்க. கேஸ்ட்ரிக் ஆகி படிச்சு போகும்.
என்னங்க சொல்கிறீங்க? இந்த ஃபுல்லாக போட மாட்டேன் மட்டுமா நீங்கள் ம்
ரைட், மே மேல் இடத்தை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி போட்டு
கீழே தண்ணி அடிச்சு விட்டோம்.
இங்கே கிடக்கு பாருங்க, கணக்கு விட்டு
நல்ல மூடை இல்லை.
என்ன
ரொம்ப எடுத்துக்கொண்டுட்டேன்.
இது
எது அந்த கடவுள் ரொம்ப எடுத்துக்கொண்டுட்டேன்.
ஓ
படிகள் கூட்டுருவா வழிப்படி. அப்போ வேற கை விடுவோம். அதாம்மா வழிப்படி.
நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க? நான் உங்களை கேட்டது என்ன வேலை, என்ன என்ன வேலை செய்ய போகிறீங்க?
ரெண்டு கழுவுற காயோ கழுவுற காய நீ சொல்ற
ஓ ஆ
வடிவாத்தான் இருக்கேன். அது தனியாக டியூட்டி காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி இருக்கு பண்ணம்மா?
Super super.
Super super. என்ன நாங்கள் இந்த கட்டில வந்துட்டு கொஞ்சம் உள்ளுக்கு வைக்கணும் அந்த அரைக்க.
ம்
அதான் ப்ரோ பண்ண அப்புறம்
பிறகு முப்பது பிறகு போட்டு இது பண்ணலாம். உள்ளுக்க கட்டில ரூமுக்கு வச்சுக்கோமே. இதில் ஒன்று
இதுதான் தம்பி படம் பார்க்க அனில் படம்.
அது அனில் படம் பார்ப்பாரு.
அனில் படம் கண்ணாடி போட்டு தம்பின்ற கொண்டு தான் கொண்டு அதுவும் கண்ணாடி போட்டு.
எப்படி ஆமாம். ம் எப்படி வழக்கு வழக்குன்னு இருக்கேன் பண்ண.
இல்லை இல்லை, தண்ணி வருது,
ஆ கிச்சன் தண்ணி வருதாக்குமே. நான் அந்த வழிபறாத வழிபட நாங்கள் வழிபற கொண்டு இங்கே வழிபட தாங்க.
தண்ணி தேங்கி தண்ணி தேங்கி.
ஆ
எங்க மகனுக்கு பனிஷ்மெண்ட் கீழே இறங்கக்கூடாது.
ஓ எங்க இறங்கிக்குள்ள இந்த மாவுள் வழக்கும் தம்பி என்ன சரி ஆகி போட்டால் மூப்பண்ண வழக்கு எல்லாம் கழுவு. நீங்கள் அங்கே மூப்பன்
அதுக்கு கணக்கால் அணு தண்ணி தட்ட கஷ்டம். துப்பு தடியால் கட்டி போட்டு தான் தட்டுவீங்க.
பார் நான் தட்டுறேன் தான்.
பயப்படாது, அதால் கட்டி போட்டு தான் தட்டலாம்.
அதான் நல்லா இது கொஞ்சம் சத்து வரும்.
அது அவசரப்படாமல் மெதுவாக தட்டணும்.
ஓ
நோ அவசரம்.
அது இது இந்த இது இந்த மச்ச நிலத்துக்கு தான் சரி இந்த வழி.
ஒரேடியா எல்லா தண்ணியும் ஒரே டைமில் தட்ட இயலாது.
ஓ
ம்
வெளியேற்றி வெளியேற்றி தான் தட்டணும்.
நல்லா மழை வேற போகுது போலடா.
மழை வந்துட்டு
மழையில பெய்யும் வராது.
வந்துட்டோ? ஆ என்னம்மா
இரவே மழை பெய்யுது.
இரவே மழை பெய்ததோ? பார்த்தீங்களா?
மாவுளுக்கு தண்ணி அடிக்கவே கூடாதான்.
அது கிச்சன் தண்ணியால் அப்படியே போகுது.
ரைட், இன்னொரு முறை செய்யுங்க.
என்னமோ ஒரு
ஆனால் இந்த மாவுல என்ன வந்து வெளி மாவுளை விட இந்த ஒரு பொலிவின் தன்மை கூட கண்ணாடி மாதிரி.
ம் அதுதான் நான் அடுத்து நான் வழக்கு வழக்கண்டு
இது உங்களுக்கு பெருசாக பிடிக்கல, எனக்கு பிடிச்சி தான் அடுத்தது
இதில் நான் வெள்ளையில் பாருங்க. இதில் அந்த வெள்ளையும் கருப்பு டொட்ஸும் சின்ன அந்த இதில் இதில் வெள்ளை போட்டு எடுக்க இருந்தாங்க. இது முடிஞ்சுது அந்த மாவு. இந்த கலர் ஊற்றதாங்க
தாங்க மாதிரி இந்த
ஊற்றதாங்க மண்டில் அந்த வடிவம் மற்றது பெருசாக ஊற்றப்பட்டாலும் தெரியாது. இப்போ இப்போ வெள்ளையன்றறியா ஒத்தின நாள் உங்களோட வீட்டை எத்தனை நேரம் நாங்கள் வெளி விடுறோம். அந்த கிழமையில முப்பன்றோம். ஒரு மூன்று நாள் தானே நம்ம முப்பண்ணுவோம் என்ன சார்?
ம்
இந்த வெள்ளை தானே டக்குண்டு அது இப்போ தேத்தனியோ என்ன ஊற்று போட்டாலும் டக்குண்டு ஒரு இதாக போயிடும், சாயம் அடிச்ச மாதிரி.
இது நானே ஊற்றா வச்சிருக்கியா?
என்ன கிச்சனுக்கு அதெல்லாம் கழுவியாச்சு. கிச்சன் வேலையெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ். இந்த கிச்சன் எல்லாம் வடிவாக கழுவியாச்சு வசந்தி. எல்லாம் எல்லாம் கழுவியாச்சு. கிச்சன் கிச்சன் சகல வேலையும் முடிச்சு.
முடிஞ்சு.
ஓ தண்ணி இருந்தால் தட்டி விட. ஓய் ஆ நீங்கள் உடுப்பு துவைக்கிறீங்களா?
கீழே ஊற்றக்கூடாதும்மா. அப்படி வெள்ளையா தெரியுமா என்ன? கீழே கீழே வச்சுருங்கோ.
அது தண்ணியெல்லாம் கடிக்கு
தண்ணி இல்லை, தட்டினா குறைய இல்லை.
கடிக்கல.
என்னம்மா
அது எனக்கு வந்து இருக்கு.
அது கணக்க தண்ணி அடித்து கழுவினான் வசம் கீழே
ஓ அதான் அதான் தண்ணி தட்ட தட்ட வருது தானே.
வருதோ? நாங்கள் நான் கழுவ மாட்டேன், கழுவினா அப்படி தான் கழுவுவேன்.
கழுவ மாட்டா. செய்தா டிமாண்டான வேலை என்னண்ணா, செய்தா டிமாண்ட்.
வேலை செய்ய மாட்டேன், செய்தால் டிமாண்ட்.
இவ்வளவு தூரம் முன்னோடி இருக்கண்டேக பார்க்க வந்தேன்.
அதுதான் எனக்கு என்ன வேலை செய்தால் நல்ல நீட்டாக இருக்கணும், அதுதான் விருப்பம். அப்புறம் அந்த விட்னா மண்ணுகள் மிதி ஓட்டக்கூடாது, அப்படி தான் கூட்டுறேன் நான். கேட்டு போயிடுங்க வசந்தா. ஏன் சார்
மழை வந்து
அச்சோ மழையா கிடக்குது, என்ன போதே
அந்த உடுப்புகள் எடுக்கிறீடா. நான் நான் ஓடி போய் காஞ்ச உடுப்புகள்
நான் எடுக்கு நான் எடுக்குண்ணா
நீங்கள் எடுத்துட்டு ஓடியாங்க.
நான் போட்டு வர மறந்தேன்.
எடுத்துக்கொண்டு ஓடி வரட்டேன்.
ம்
தினமும் கோதை வந்து அம்மா மப் பண்ணுவதா நான் அம்மாவுக்கு உதவி செய்கின்றேன். இந்த ஆக்களை தூக்கணும். செல்ல குட்டியலை செல்ல குட்டியலை இவா வந்து என்று கேட்டேன் நேற்று காமெண்ட்ஸில் டை அடிச்சு என்ன குட்டிங்க நிற்கிறேன். இவா கொண்டே குளிச்சு பார்ப்பேன். என்ன சார் இந்த காலைல குளிச்சு பார்த்தாச்சு.
ம்
நான் மழை பெய்ய வேண்டாம், நாளை வா. மழைக்கு வார்த்தை மழைக்கு வார்த்தை புளிய மாட்டேன் எங்களை புளிங்க.
இப்போ நீங்கள் மழை நேரம் குளிக்கிறீங்களே?
அது நாங்கள் அண்ணா, அது பாவம் இல்லை.
செல்ல குட்டி
மழை நேரம் குளிச்ச வார்த்தை புளிஞ்சு ஊட்டிக்கிறதா
நாய்க்குட்டி
நாயோ நாயை புளிஞ்சா தர தண்ணி போடும்.
நினைக்கிறீங்க புரியுதுங்க போலாங்கிற.
பூனை குட்டியை புடிஞ்சு சத்தம் இல்லையோ மழைக்கு மழைக்கு இல்லை முன்ன முதல்ல யாரோ பூனை குட்டி என்ன செய்யுது ஈரமாக கிடக்கண்டு புழிஞ்சு விட்டுதான் பூனை குட்டி செத்து போய்
எப்ப எப்ப ஆட்டை விட உங்களோட இடத்துலையா?
ஆறு முதலுக்கா சொன்னது அது எங்க நிற்குது, அது கொண்டு தெரியாத.
ஏன்னா இது கதை பூனைக்குட்டி காயலேருந்து புளிஞ்சு விட்ட வேணுமா?
அண்ணா அண்ணா
நல்ல மூளையா நாக்களாக தான் இருக்கு.
அண்ணா சேவை சொல்லி கொண்டு ஓடி வாங்க.
ஓ
கிடந்த சேவைக்கு நாங்கள் நிறைய அதுக்கு ஊற்ற போகாது.
ஆ சரி.
ஆ
நான் கொஞ்சம் கிடந்தது பேக்கி கண்டு
ம்
நல்லா முக்கணும் தெரியுமா? நம்ம அடுக்கலாம்
இந்த தான் பழகினது ஒரு நம்ம பண்ணது அண்ணா ஒரு நாள் காட்டு தந்தது.
இந்த சச்சியா.
ஆ நான் ஒரு நாள் ஒரு பண்ணுது
ஆ
கேட்டாலுமே அவளை சாப்பிடு.
வெள்ளம் அவள் டக்கு டக்குங்கிற ஊற்ற பட படன்னு குடிக்குது.
ம்
ஏனண்டா ஒரு ஏனண்டா டீயல் ஊற்றப்பட்டா என்னண்டாலும் ரெண்டு
ம் அது ஒரு கலர், இது ஒரு அது ஒரு ரேஞ்சு கலர் அது.
அப்படி கண்டு அது ஆரஞ்சு கலர், அது பச்சை லைட் போட்டுரு அப்படி இருக்கு அம்மா.
ம் என்னண்டு
ஓகே, அப்போ எந்த நம்ம அது பச்சை லைட் போட்டிருக்கம்மா, அப்படி இருக்கு உங்களுக்கு.
இப்படி இப்படி வெள்ளை இல்லை தானே?
வெள்ளை இல்லை
அது வேறு கலர் அப்படி தெரியுமா?
ஆ ஒரே
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து இன்றைக்கு சமையல் இல்லை. அப்போ இதுதான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்து நாங்கள் இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். ரோயாக்கா பாய் சொல்லுங்க.
பாய், see you.
English கேட்கல.
என்ன
பாய், சி you English தானே.
இன்னும் இன்னும் கேட்பேன்.
அண்ணா இந்த மேடம் குளிக்காம சொல்லி பண்ணா இந்த மேடம் வீடியோ எடுத்தா அப்புறம் குளிக்க வேணும் முதல் தான்.
இதுதான் இப்போ போகிறேன் குளத்துக்கு. இங்கே இல்லை சட்டை இல்லை இல்லை இங்கே உங்கள் சட்டை நினைச்சிட்டு போ. தம்பி ஒன்பது குளிச்சுட்டு போகிறேன். Okay, bye.